ஸோ இப்போ நம்ம ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த குரூப் 2 எக்ஸாம் அப்படின்னு நம்ம ப்ரிப்பரேஷன் அப்படின்னு எடுத்துட்டா ஃப்ரெண்ட் வந்து எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். ஏன்னா ஜென்ரலாக வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நிறைய பேர் மோஸ்ட்லி பண்ணக்கூடிய தப்பு என்ன அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிம்பிளாக வந்து இப்போ ஸ்கூலில் வந்து படிக்கும் போது 10th 12th படிக்கும் போது வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அவங்களா சுயமாக சிந்திச்சு நான் இப்படிலாம் படிக்கலாம் அப்படிலாம் படிக்கலாம் இருக்கேன் அப்படி படித்து யாராவது வந்து ஸ்டேட் டாப்பர் ஆயிருக்காங்கன்னா கிடையாது. டீச்சர் சொல்றதை அப்படியே கேட்கறது, அங்கே ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கோச்சிங் கொடுக்குறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுறது, ஃபாலோ பண்ணி தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்டேட் டாப்பராக வந்து ஆகுறாங்க. ஆனால் இங்கே காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்தவொடனே என்ன ஆயிருது அப்படின்னா வந்து நமக்கு எல்லாம் தெரியும், நம்மளால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களா சுயமாக ஒரு முடிவு எடுக்கிறீங்க. ஸோ அந்த முடிவு எடுத்து நீங்களா பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா ஃபெயிலியரை நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இல்லைன்னா உங்க வெற்றி தாமதமாகிறதுக்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ நம்ம என்ன சொல்றோம் கோச்சிங்ல அதை அப்படியே ஃபாலோ பண்றது, 100% ஃபாலோ பண்றது தான் என்ன ஆகும் அப்படின்னா சக்சஸ் கொடுக்கும் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அப்போ நானா முடிவு பண்றேன், நான் இப்படி படிக்கலாம்னு இருக்கேன், நான் அப்படி படிக்கலாம்னு இருக்கேன், அவங்க எப்படி சொன்னாங்க இவங்க எப்படி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இதை ஃபாலோ பண்றது அப்படின்றது கண்டிப்பா என்ன கொடுக்கும், ஃபெயிலியர் தான் கொடுக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதனால 100% வந்து பார்த்தீங்கன்னா சக்சஸ் வேணும் அப்படின்னா நம்ம என்ன சொல்றோமோ, நம்ம கிளாஸ்ல என்ன சொல்றோமோ, கோச்சிங் என்ன கொடுக்குறோமோ, ஃபேக்கல்டி என்ன சொல்றாங்களோ அதை ஃபாலோ பண்றது மட்டும் தான் உங்களோட வேலையா இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம். காரணம் என்ன அப்படின்னா பாஸ் பண்ணவங்க வந்து சொல்லும் போது நீங்க கேட்டுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. இங்க வந்து நானா யோசிக்கிறேன், நானா பண்றேன், நீங்களா யோசிச்சு நீங்களா வந்து முடிவெடுத்து 10thலயும் 12thலயும் வந்து நீங்க ஸ்டேட் டாப்பர் ஆயிருக்க முடியுமா, இல்ல ஸ்கூல் டாப்பர் ஆயிருக்க முடியுமா? வாய்ப்பே கிடையாது. வந்து இப்போ காலேஜ்ல என்னது ப்ரொஃபசர் சொல்றதை கேட்டாதான் நீங்க மார்க்ஸ் அதிகமாக எடுக்க முடியும், காலேஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டா வந்திருக்க முடியும், ஏன்னா யூனிவர்சிட்டி கோல்டு மெடலிஸ்ட் வந்து வாங்கியிருக்க முடியும். இங்க வந்து மட்டும் உங்களுக்கு வந்து என்ன ஆயிருது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமும் நீங்க சுயமா படிக்கிறேன், நான் அப்படி பண்ணலாம்னு இருக்கேன், இப்படி பண்ணலாம்னு இருக்கேன், அந்த மெட்டீரியல் ரெஃபர் பண்றான்னு இருக்கேன், இந்த கிளாஸ் போய் பார்க்கலாம் இருக்கேன், அதெல்லாம் எதுவும் பண்ண வேணாம். ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா நம்மளோட கிளாஸை மட்டும் தான் ஃபாலோ பண்றீங்க. நம்ம கொடுக்குற அந்த புக்கில் தான் என்ன பண்ண போறீங்க, அண்டர்லைன் பண்ண போறீங்க, அதை நல்லா ரிவைஸ் பண்ண போறீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்றீங்க வந்து. ஸோ அப்போ உங்களுடைய வேலை என்ன அப்படின்னா கிளாஸ் அட்டன் பண்றது, ரிவிஷன் பண்றது, டெஸ்ட் போடுறது. இதை தாண்டி நீங்க எதையுமே யோசிக்கவும் கூடாது, பண்ணவும் கூடாது. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் அட்வைஸா நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். இதை வந்து மனசுல வச்சுக்கிட்டு இதை மட்டும் தான் நீங்க ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் நீங்க 2025ல கவர்மெண்ட் வேலையில போய் உட்கார முடியும். இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. நீங்க வந்து பெரிய அறிவாளி ஆகணும், புத்திசாலி ஆகணும்லாம் இங்க வந்து நீங்க ஜாயின் பண்ணல, இந்த கிளாஸ் அட்டன் பண்ணல. உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா அரசு பணி வந்து கவர்மெண்ட் சர்வீஸ். அது மூலியமா தான் உங்களுக்கு என்ன சொசைட்டில உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். ஃபினான்சியலா நீங்க வந்து இண்டிபெண்டா சுதந்திரமா நீங்க வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து வாழ முடியும் அப்படின்னு பாக்குறோம் வந்து. ஸோ அதை மனசுல வச்சுக்கிட்டு சொல்றதை அப்படியே கேட்டு பண்றது அப்படின்றதா இருக்கும். என்னடா ஃபர்ஸ்ட் வந்தவொடனே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்டர் போடுற மாதிரி இருக்கு அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the students என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து இப்போ நம்ம 100 பேர் இருக்கீங்கன்னா 10 பேர் தான் 100% வந்து அவுட்புட் வந்து கொடுக்குறீங்க, வந்து 100% சொல்றதை வந்து செய்றீங்க. மீதி 90 பேர் என்ன பண்றீங்க அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்தால என்ன பண்றீங்க அப்படின்னா பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்ப 90 பேரை வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதல்ல சொல்லிட்டோம் அப்படின்னா என்னன்னா இந்த 10 அப்படின்றது 100க்கு 100 வந்து இருக்கணும் அப்படின்றதான் என்னுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. அப்ப 100 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க அப்படின்னா 100 ஸ்டூடெண்ட்ஸுமே என்ன பண்ணணும்னா கிளாஸ்ல என்ன சொல்றோமோ அதை அப்படியே ஃபாலோ பண்றீங்க, அதை அப்படியே போய் ரிவைஸ் பண்றீங்க.